தமிழ் சமூகத்தின்
தம்பி, இந்த தம்பியை ஒரு ஓரமா உட்கார வைங்க.
காவல் தெய்வமாக
அங்க உட்கார வைங்க, அங்க உட்கார வைங்க. அந்த இடத்துல ஒரு சேர் போட்டு உட்காருங்க.
தொடர்ச்சியாக
அங்க ஒரு சேர் போட்டு உட்கார வைங்க அவரை.
பல பத்தாண்டுகளாக தமிழ் சமூகத்தின் காவல் தெய்வமாக இருந்து கொண்டிருந்து இன்று மதுரையின் திருப்பரங்குன்றத்தின் காவல் தெய்வமாக வந்திருக்கும் நமது தலைவர், கழக தலைவர் தோழர் Thol Thirumavalavan அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களே, நிர்வாகிகளே, தோழர்களே, தமிழ்நாட்டுக்கு கடந்த வாரம் வருகை தந்த RSS அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் அவர்கள் ஒரு சவாலை தமிழ்நாட்டுக்கு நேரடியாக விடுத்தார்.
இந்த டேட்டா
குறிப்பாக திருப்பரங்குன்றம் பிரச்சனை இந்துக்களுக்கு ஆதரவாக நீதிமன்றத்திலே தீர்க்கப்பட வேண்டும் என்று நேரடியாக உயர் நீதிமன்றத்தை தமிழ்நாட்டை மிரட்டினார். திருப்பரங்குன்றம் பிரச்சனையிலே இந்துக்கள் எழுச்சி உருவாகி இருக்கிறது. அதை ஒட்டித்தான் நீதிமன்றமே தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று மோகன் பகவத் பேசினார். மோகன் பகவத் தமிழ்நாட்டுக்கு ஒரு சவாலை விடுத்திருக்கிறார். திருப்பரங்குன்றத்தை, மதுரையை அயோத்தியாக மாற்றுவோம் என்று சொல்லியிருக்கிறார். மோகன் பகவத்தை RSS வெளிப்படையான சவாலை தமிழ்நாடு எதிர்கொள்ளும். RSS சவாலை மதுரை எதிர்கொள்ளும். RSS சவாலை விடுதலை சிறுத்தைகள் களத்தில் நின்று எதிர்கொள்ளும். RSS சவாலை மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு எதிர்கொள்ளும். திருப்பரங்குன்றம் மக்கள் எதிர்கொள்வார்கள். நாங்கள் பகிரங்கமாக இந்த மேடையிலிருந்து சொல்கிறோம், நீ தமிழ்நாட்டை, திருப்பரங்குன்றத்தை ஒருபோதும் அயோத்தியாக மாற்ற முடியாது. RSS கல்லறை மதுரையிலே திருப்பரங்குன்றம் மலையிலே வெட்டப்படும், வெட்டப்படும். நண்பர்களே, இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருப்பதற்கு இரண்டு பேர் காரணம். ஒன்று காவல்துறை, மதுரை மாவட்ட காவல்துறை நிர்வாகம். இரண்டாவது நீதித்துறை.
டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி ராஜபாளையத்திலிருந்து வந்த இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்களை சிக்கந்தர் தர்காவுக்கு நேர்த்தி கடன் கொடுக்க வந்தவர்களை தடுத்தது RSS கிடையாது, தடுத்தது BJP கிடையாது, தடுத்தது இந்து முன்னணி கிடையாது. தடுத்தது யார் என்றால் திருப்பரங்குன்றம் காவல் ஆய்வாளர் மதுரை வீரன். அவர் கீழே இருக்க எஸ்ஐ போலீஸ் தான் தடுத்தாங்க. பள்ளிவாசல் தரப்பிலிருந்து கேட்கிறார்கள், இந்தியா கூட்டணி கட்சிகள் கேட்கிறார்கள், என்ன அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் தடுக்கிறீங்க என்று கேட்டபோது மேலிடத்து உத்தரவுன்னு சொல்றாரு. என்ன உத்தரவுன்னு கேட்டா எந்த உத்தரவும் அவரிடம் கிடையாது. ஆர்டிஓ வாராரு, ஆர்டிஓ கேட்கிறாங்க, எந்த உத்தரவும் கிடையாது. கலெக்டரை சந்திக்கிறார்கள், எந்த உத்தரவும் கிடையாது. அடுத்து ஆர்டிஓ கண்ணன் தலைமையிலே சமாதான கூட்டம் நடக்கிறது. அந்த கூட்டத்திலே ஆடு கோழி வெட்டக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தது அமைச்சர் சேகர் பாபின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்து சமய அறநிலையத்துறையின் உதவி ஆணையர். தர்கா தரப்பில் ஆதாரம் கொடுக்கிறார்கள், கோயில் தரப்பில் எந்த ஆதாரம் இல்லை. ஆர்டிஓ சொல்றாரு, ஆதாரம் எல்லாம் இருக்கட்டும் பாய், நீங்க பெரும்பான்மை கொஞ்சம் கட்டுப்படுங்க அப்படின்னு சொன்னது யாரு? ஆர்டிஓ கண்ணன். ஆர்டிஓ உத்தரவு போடுறாரு, ஆடு கோழி வெட்டுவதற்கு சிவில் நீதிமன்றத்தை நீங்கள் அணுகிக் கொள்ளுங்கள், யாருமே டாக்குமெண்ட் தரலன்னு பொய்யாக எழுதுகிறார். இன்ஸ்பெக்டர் துவங்கிய பிரச்சனை அடுத்து கோயில் ஏசி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிறார், ஆர்டிஓ அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துகிறார். அப்போ உள்ள மதுரை கலெக்டர் சங்கீதா அவர்களிடம் பிரச்சனை கொண்டு செல்லப்படுகிறது. அவரும் அந்த உத்தரவை ரத்து செய்யவில்லை. தர்கா ஜமாத் நிர்வாகிகள் இந்தியா கூட்டணி கட்சிகள் போராடுகிற போது ஜமாத் நிர்வாகிகளை மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் நேரடியாக மிரட்டுகிறார். இப்படிதான் பிரச்சனை துவங்குச்சு. அடுத்து பிப்ரவரி 4ஆம் தேதி குன்றம் காப்போம் குமரன் காப்போம் என்ற போராட்டம் சங் பரிவார் அமைப்பால் ஏற்பாடு செய்யப்பட்டு பதட்டம் உண்டாக்கப்படுகிறது. 144 தடை உத்தரவு இருக்கிறது. நீதிமன்றத்தில் 4 மணிக்கு உத்தரவு கொடுக்கிறார்கள். இதே இடத்தில், இதே பழங்காநத்தத்தில் சிறுத்தைகள் கூடியிருக்கிற இதே இடத்தில் சங் பரிவார அமைப்புகள் கூடுவதற்கு 144 தடை உத்தரவு இருக்கும் போதே நீதிமன்றம் அனுமதி கொடுக்கிறது. நம்ம கொடுப்பாங்களா? என்னைக்காவது கொடுப்பாங்களா? 144 மீறி இங்கே வந்து h Raja பேசுறாரு. நீதிமன்றத்தில் என்ன வாக்குறுதி கொடுக்குறாங்க?
நாங்கள் வன்முறையை தூண்டும் விதத்தில் பேச மாட்டோம் சொன்னது 4 மணி, 5 மணிக்கு பேசுறாரு. தமிழ்நாட்டை அயோத்தியாக மாற்றுவோம், நீங்கள் தர்காவை இடம் மாற்ற வேண்டும், லட்சக்கணக்கானோர் உயிர் தியாகம் செய்திருக்கிறோம் என்று பேசியது h Raja. கூட்டமைப்பிலிருந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறார், NSA போடுங்கன்னு. நடவடிக்கை இல்லை. அடுத்து கோயிலுக்குள்ள, அன்னைக்கே கோயிலுக்குள்ள புகுந்து பிஜேபி காரன் பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்லி கோயிலுக்குள் பிஜேபி கொடியை வைத்து கலவரம் செய்கிறான். எந்த நடவடிக்கையும் கிடையாது. அதற்கு பின்பு முருக பக்தர்கள் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை நடத்துகிறார்கள். அதிலும் நாம் தலையிட்டு அரசியலில் மதத்தை கலக்கக்கூடாது என்று அம்பேத்கர் எழுதிய அரசியல் சட்டம் சொல்கிறது, உச்சநீதிமன்றம் சொல்கிறது. எனவே அரசியலில் மதத்தை கலப்பது குற்றம் என்று நீதிமன்றத்தில் நாம் வாதிடுகிறோம். நான் தான் நீதிபதி திரு புகழேந்தி அவர்களிடம் வாதிட்டேன். நீதிபதியும் அரசியலில் மதத்தை கலக்கக்கூடாது, முருக பக்தர் மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாது என்று உத்தரவு போடுகிறார். அதை மீறி அங்கே அரசியல் பேசப்படுகிறது. அதற்காக நாம் கொடுத்த புகாரில் RSS அமைப்பின் தென் பாரத தலைவர் வன்னியராஜன் அண்ணாமலை ஆதீனங்கள் மீது FIR போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வரை நடவடிக்கை கிடையாது. இதில் எல்லாம் காவல்துறை நடவடிக்கை எடுக்காதால் அடுத்து வர்றான் கார்த்திகை தீபம் பிரச்சனைக்கு. அதற்கு முன்பாக ஆடு கோழி வெட்டக்கூடாது என்ற ஒரு வழக்கு நீதிமன்றத்தில், சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு ஒரு வழக்கு, மேலே உள்ள நெல்லித்தோப்பில் தொழுவக்கூடாது என்ற ஒரு வழக்கு. இந்த வழக்கெல்லாம் 2 நீதிபதிகளிடம் வந்து 2 நீதிபதிகள், நீதிபதி நிசாபானு, நீதிபதி சிறுமை தலைமையிலான அமர்வில் விசாரணை வந்து வழக்கை தொடுத்தவர்கள் அனுமன் சேனா இந்து மக்கள் கட்சி சார்பிலான நிர்வாகிகள். 2 நீதிபதியும் வேற வேற தீர்ப்பு சொல்றாங்க. மூன்றாவது நீதிபதி விஜயகுமார் அவர்களுக்கு போகிறது. விஜயகுமார் அவர்கள் முன்பாக தர்கா தரப்பில் நான் ஆஜராகி வாதிடுகிறேன். நான் ஜட்ஜிட்ட 2-3 கேள்வி தான் கேட்டேன். ஏங்க, ஆடு கோழி வெட்டினால் எங்க கோயில் ஒரு பக்கம் இருக்கு, தர்கா இன்னொரு பக்கம் இருக்கு. தர்கா இஸ்லாமிய மத வழிபாட்டு தலம். ஆடு கோழி வெட்டினால் மலையின் புனிதம் கெட்டுவிடும் என்று எந்த சைவ சமய நூல்ல இருக்கு, எந்த இந்து மத நூல்ல இருக்கு, எந்த புராணத்தில் இருக்கு, எந்த இதிகாசத்தில் இருக்கு, ஒரு டாக்குமெண்ட் கொடுக்க சொல்லுங்க இந்து முன்னணிக்காரனை என்று கேட்டதற்கு எந்த ஆதாரத்தையும் தரவில்லை. அது ஆகம கோயில் என்பதற்கான ஆதாரம் கூட கொடுக்கல. ரெண்டாவது நான் கேட்டேன், ஒரு மத வழிபாட்டு தலத்தின் நூல்களை வைத்து இன்னொரு மத வழிபாட்டு தலத்தோட வழிபாட்டு உரிமையை கேள்வி கேட்க முடியுமா? 1950லிருந்து 2025 வரை உச்சநீதிமன்றத்தில் எந்த வழக்கிலாவது ஒரு ரிலீஜியஸ் டெக்ஸ்ட், ஒரு ரிலீஜனோட டெக்ஸ்ட் நூல்களை வைத்து, உதாரணத்துக்கு வேதத்தை வைத்து, இதிகாசம், புராணம், சைவ இலக்கியங்களை வைத்து இஸ்லாம் மத வழிபாட்டு தலத்தையோ, கிறிஸ்தவ மத வழிபாட்டு தலத்தையோ, புத்த மத வழிபாட்டையோ, சமண மத வழிபாட்டையோ யாராவது கேள்வி எழுப்ப முடியுமா? அப்படி ஒரு வழக்கு போட முடியுமா என்று நீதிபதியிடம் நேரடியாக கேட்டோம். எந்த பதிலும் கிடையாது. ஆனால் அதை மீறி நீதிமன்றத்திலே தமிழக அரசு சொன்னார்கள், ஆடு கோழி வெட்டி நேர்த்தி கடன் கொடுக்கும் வழக்கம் சிக்கந்தர் தர்காவிலே 100 வருஷத்துக்கு மேல இருக்குன்னு. ஆனால் நீதிமன்றம் அதை ஏற்கவில்லை. ஆடு கோழி வெட்டக்கூடாது என்று தடை போட்டார்கள். அடுத்து இன்னொரு பிரச்சனை, சிக்கந்தர் மலை என்று அழைக்கக்கூடாதுன்னு. திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலை என்று யாரும் கூப்பிடவில்லை. 1815 இனாம் ரிஜிஸ்டர், 1863 மானிய ரிஜிஸ்டர், மதுரை மேனுவல், இதுல எல்லாம் சிக்கந்தர் மலை என்று வெள்ளைக்காரன் காலத்தில் டாக்குமெண்ட் இருக்கு. அவ்வளவுதான். திருப்பரங்குன்றம் மலை இரு பகுதியாக இருக்கிறது. ஒரு பகுதி திருப்பரங்குன்றம் மலை, இன்னொரு பகுதி சிக்கந்தர் உடல் அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருப்பதால், சிக்கந்தர் தர்கா இருப்பதால் சிக்கந்தர் மலை என்று வெள்ளைக்காரன் காலத்து டாக்குமெண்ட் இருக்கு. வேற ஒன்றும் கிடையாது. இப்போது அப்படி ஒரு பிரச்சனையே கிடையாது. யாராவது சிக்கந்தர் மலைன்னு திருப்பரங்குன்றம் மலையை கூப்பிடணும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்களா, போராட்டம் நடத்தினாங்களா, நீதிமன்றம் போனாங்களா, கலெக்டரை பார்த்தாங்களா, ஆர்டிஓ பார்த்தாங்களா? எதுவுமே கிடையாது. கற்பனையாக சங் பரிவார அமைப்புகள் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அந்த கற்பனைக்கு உருவம் கொடுத்து நீதிமன்றம் வந்து நீதிமன்றத்தில் அதை தீர்ப்பாகவும் பெற்றிருக்கிறார்கள். இதில் நீதிமன்றம் ரொம்ப விசேஷமாக எப்படி சொல்றாங்கன்னா, அந்த மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு கூப்பிடணும் என்று மட்டும் சொல்லி இருந்தால் பரவாயில்லை, திருப்பரங்குன்றம் மலைன்னு கூப்பிடணும், சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இங்கதான் நீதிமன்றத்தின் தீர்ப்பு எவ்வளவு மோசமா இருக்கிறது. ஆர்டிகல் 14 சட்டத்தின் முன் எல்லாரும் சமம் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்டிகல் 25 சட்டத்தின் முன் எல்லாருக்கும் வழிபாட்டு உரிமைன்னு சொல்றாங்க. 26 எல்லாருக்கும் உரிமை, வழிபாட்டு உரிமை, மத நிறுவனங்களை நிர்வகிக்கும் உரிமை, டினாமினேஷனல் ரைட்டு. ஆனால் சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொன்ன நீதிமன்றம் கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை.
அதனால தான் இன்னைக்கு h Raja கந்தர் மலையின் படம் எடுக்கிறாரு. நீங்க என்ன சொல்லணும்? திருப்பரங்குன்றம் மட்டும் கூப்பிடணும், சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னா கந்தர் மலையும் கூப்பிடக்கூடாதுல்ல? ரெண்டையும் தானே ஒரு நீதிமன்றம் சொல்லணும். ஒரு நீதிமன்றம் எப்படி ஒரு சார்பாக பேச முடியும்? ஆனால் ஒரு சார்பாக நீதிமன்றம் பேசியது, அநீதி அங்கே வென்றது. அடுத்து இந்த கார்த்திகை தீபத்தூண் வழக்கு 1923 ஒரு தீர்ப்பு இருக்கிறது, மதுரை சார்பு நீதிமன்ற தீர்ப்பு. அந்த தீர்ப்பை வழங்கியவர் நீதிபதி ராமையர். 35 நாட்கள் விசாரணை நடத்தி அரசு வழக்கறிஞர்கள், தர்கா வழக்கறிஞர்கள், கோயில் வழக்கறிஞர்கள் எல்லோரையும் அங்கே அழைத்து சென்று பார்வையிட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அந்த தீர்ப்பிலே மிக தெளிவாக தர்காவுக்கு எந்தெந்த பகுதி சொந்தம், கோயிலுக்கு எந்தெந்த பகுதி சொந்தம், அரசாங்கத்துக்கு எந்தெந்த பகுதி சொந்தம் என்பது விரிவாக வந்திருக்கிறது. அதுல குழப்பமே கிடையாது. 1923 தீர்ப்பு வழங்கியவர் பேர் ராம ஐயர். அந்த நீதிபதி பேர் ராம ஐயர் வழங்கிய தீர்ப்பு 1923 மிக தெளிவாக இருக்கிறது. அதுல சந்தேகமே கிடையாது. டைட்டில் டிஸ்பியூட் 1923 முடிஞ்சு போச்சு. அடுத்து 26 உயர் நீதிமன்றத்துக்கு வழக்கு போகிறது, அரசாங்கத்துக்கு ஆதரவாக தீர்ப்பு வருகிறது. 31 பிரிவி கவுன்சில் நீதிபதி ராமையரின் தீர்ப்பை உறுதி செய்கிறது. முடிஞ்சு போச்சு பிரச்சனை. அதற்கு பிறகு இந்த சங் பரிவார் கூட்டமைப்ப ஒரு வழக்கு போட்டு நீதிபதி GR Swaminathan முன்பாக அந்த வழக்கு ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி விசாரணைக்கு வருகிறது. அந்த வழக்கு என்ன வழக்குன்னா, திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்கா அருகே இருக்கக்கூடிய சர்வே கல்லில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பதுதான் வழக்கு. இதுல நம்ம யாரும் ஒன்றும் சொல்லல. ஆனால் கோயில் நிர்வாகம் என்ன சொல்லுச்சுன்னா, திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு பழக்கம், வழக்கம், மரபு, ஆகமம் உண்டு. எங்கள் கோயில் வழக்கப்படி திருப்பரங்குன்றம் கோயில் கருவறைக்கு நேர் மேலே இருக்கக்கூடிய உச்சி பிள்ளையார் கோயில் தீபத்தூணில் தான் கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். 300 வருஷத்துக்கு மேலாக கோயிலில் கார்த்திகை தீபம் அங்க மட்டும்தான் ஏத்துறோம். ஒரு மலையில ஒரு இடத்துல தான் தீபம் ஏற்ற முடியுமே தவிர 2 இடத்துல ஏற்ற முடியாது. திருவண்ணாமலையில ஒரு இடம், பழனியில ஒரு இடம், திருச்செந்தூர்ல ஒரு இடம், எல்லா இடத்துலையும் ஒரே ஒரு இடத்துல தான் கார்த்திகை தீபம் ஏற்ற முடியுமே தவிர 2 இடத்தில் ஏற்றுவது கோயில் மரபுக்கு எதிரானது. கோயில்ல இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் செக்ஷன் 28 கோயில் பழக்கத்தை கோயில் நிர்வாகம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறது. எனவே கோயில் பழக்கத்தை நாங்கள் கடைபிடிக்கிறோம், அதை மாற்ற முடியாதுன்னு சொன்னாங்க.
கோயிலோட தலைமை அர்ச்சகர் ராஜா பட்டர், அந்த ராஜா பட்டர் திருப்பரங்குன்றம் ராஜா பட்டர் தான் தமிழ்நாடு முழுக்க எல்லா கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் நடத்துறவர். அந்த ராஜா பட்டர் சொல்கிறார், உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றணும், வேற இடத்துல ஏற்ற முடியாது என்று ராஜா பட்டர் சொல்கிறார். நான் நீதிமன்றத்தில் நீதிபதி திரு GR Saminathan அவர்களிடம் கேட்டேன், ராஜா பட்டர் உச்சி பிள்ளையார் கோயில் சொல்றாரு, ராமரவிக்குமார் என்பவர் தர்கா பக்கத்தில் சொல்றாரு. ராஜா பட்டர் ஆகமத்தில் வல்லவரா, ராமரவிக்குமார் ஆகமத்தில் வல்லவரா, யார் சொல்றதை நீங்க எடுத்துக்கிறணும் என்று நீதிபதியிடம் நேரடியாக நான் கேட்டேன். நீதிபதி அதுக்கு பதில் சொல்ல. அடுத்து இரண்டாவதாக கோயில் நிர்வாகம் மிக தெளிவாக நீதிமன்றத்திலே தங்கள் தரப்பு வாதத்தை எழுத்துப்பூர்வமாக மூத்த வழக்கறிஞர்களை வைத்து மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. கோயிலில் ஒரு இடத்தில் தான் கார்த்திகை தீபம் ஏற்ற முடியும் என்று. நான் என்ன கேட்கிறேன், சிதம்பரம் நடராஜர் கோயிலில் சொல்ற போது அங்க ஆகமப்படி கோயில் நடைமுறைப்படி சிற்றம்பலம் மேலே ஏறக்கூடாது, தெற்கு வாசலை திறக்கக்கூடாது, இப்படி எல்லாம் பேசுற சங் பரிவார அமைப்புகள் எல்லா சாதியும் அர்ச்சகர் ஆகணும் என்று நாம் போராடுகிற போது ஆகமப்படி ஆக முடியாது என்று பேசுகிற சங் பரிவார அமைப்புகள் திருப்பரங்குன்றம் கோயிலில் மட்டும் ஆகம வேணாம், வேத வேணாம், இதிகாசம் வேணாம், கோயில் பழக்க வேணாம், மரபு வேணாம், எதுவுமே இல்லைன்னு பேசினா இது அரசியலா ஆன்மீகமா? நீதிமன்றம் இதை கேட்கணுமா வேணாமா? நீதிபதி GR Saminathan அவர்களிடம் இதையெல்லாம் எடுத்து சொன்னோம். அடுத்து அது சர்வே தூண் என்பதற்கு ஏராளமான ஆதாரங்களை நாம் கொடுத்தோம். நாங்கள் நீதிபதிட்ட சொன்னோம், ராமரவிக்குமார், இந்து மக்கள் கட்சி, பல சங் பரிவார அமைப்புகள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறார்கள், அது கார்த்திகை தீபத்தூண் என்று. தர்கா பக்கத்தில் இருக்க சர்வேக்கள் கார்த்திகை தீபத்தூண் என்பதற்கான ஏதாவது ஒரு ஆதாரம், ஒரு கல்வெட்டு ஆதாரம், ஒரு புத்தகம், வேற ஒரு துண்டு சீட்டு கூட நீதிமன்றத்தில் அவங்க கொடுத்துருக்காங்களான்னா எதுவுமே கொடுக்கலங்க. நீதிமன்றத்தில் ஒன்று கொடுத்தாங்க, ஒரு டாக்குமெண்ட்.
அந்த டாக்குமெண்டை அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் ஆனந்தவள்ளி என்பவர் நீதிமன்றத்திலே கொடுத்தார். அந்த டாக்குமெண்ட்ல என்ன இருக்குன்னா, தீபத்தூண் என்றால் 1981 தொல்லியல் துறை வெளியிட்ட ஒரு புத்தகத்தில் இருக்கிறது. கார்த்திகை தீபத்தூண் என்பது உச்சி பிள்ளையார் கோயிலில் 300 வருஷமாக நாயக்கர் காலத்திலிருந்து கார்த்திகை தீபம் ஏற்றக்கூடிய அந்த தூண் தான் தீபத்தூண் என்பதை நீதிமன்றத்தில் கொடுத்தது. நம்ம முதல்ல கொடுக்கல, சங்கி கூட்டம் தான் கொடுச்சு. நமக்கு ஃபேவரான டாக்குமெண்ட்டை கொடுத்தது சங்கி கூட்டம். அவ்வளவுதான் அவங்களுக்கு அறிவு இருக்கு. அதை வாங்கி கூட நீதிபதி அவர்கள் அதை பரிசீலிக்கவில்லை. நேர போறாரு நீதிபதி GR Saminathan, நேரா திருப்பரங்குன்றம் மலைக்கு போகிறார். திருப்பரங்குன்றம் மலையில போய் பார்க்கிறாரு. அன்னைக்கு அடுத்த நாள் தர்கா தரப்புல இருந்து வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், நாங்கெல்லாம் இல்லாம எப்படிங்க பார்த்தீங்க, எல்லா தரப்பு வக்கீலில் கூட்டு போனேன் என்று கேட்டதற்கு அதற்கும் பதில் இல்லை. இதையெல்லாம் தாண்டி நாங்கள் நேரடியாக நீதிமன்றத்தில் 1899ஆம் ஆண்டு சர்வே டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்கிறோம். அந்த சர்வே டாக்குமெண்ட்ல ரெண்டு விஷயம் இருக்கிறது. ஒன்று, திருப்பரங்குன்றம் மலையில 2 சர்வே ஸ்டேஷன் இருக்கு. ஒன்று சிக்கந்தர் தர்கா பக்கத்தில் ஒரு 1056 அடி உயரத்தில், அதுலேருந்து ஒரு 30 அடி பக்கத்தில் இன்னொரு சர்வே ஸ்டேஷன் இருக்கிறது. இது 1899 வெள்ளையர் கால டாக்குமெண்ட். 2022 அப்துல் ஜப்பார் என்பவர் ஒரு RTI application போடுறாரு. யாருக்கு? சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு. சர்வே டிபார்ட்மெண்ட் மோடி அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள சர்வே டிபார்ட்மெண்ட் அதுக்கு பதில் தரான். திருப்பரங்குன்றத்தில் 2 சர்வே ஸ்டேஷன் இருக்கிறது, அது சர்வேக்கள் தான் என்பதற்கான ஆதாரத்தை மோடி அரசின் காலத்திலே இந்திய சர்வே துறை தருகிறது. ஆனாலும் இவற்றை எல்லாம் நீதிபதி GR Saminathan அவர்கள் ஏற்கவில்லை. அவர் ஏற்கனவே எச்சிலையிலே எல்லாரும் உருளணும் என்று உத்தரவிட்ட ஒரு நீதிபதி. அதே நீதிமன்றத்தில் நாங்கள் சொல்கிறோம், திருப்பரங்குன்றம் கார்த்திகை தீபம் தொடர்பாக 5 வழக்குகள் இருக்கிறது. 1996 ஒரு தீர்ப்பு, நீதிபதி கனகராஜ் தீர்ப்பு. 2014 2 தீர்ப்பு, நீதிபதி வேணுகோபால் என்பவர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு. 2017 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்ப்பு, நீதிபதிகள் MM சுந்தரேஷ் சதீஷ்குமார் தீர்ப்பு, நீதிபதிகள் கல்யாண சுந்தரம் பவானி சுப்பராயன் அவர்களான தீர்ப்பு. இதெல்லாம் சங் பரிவார அமைப்புகள் தொடுத்த வழக்குகள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா வழக்கும் தள்ளுபடி. ஆகமத்துக்கு முரணா இருக்குன்னு கேஸ் போடுறான், அது தள்ளுபடி. டிவிஷன் பெஞ்சில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ரெண்டு டிவிஷன் பெஞ்சில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அன்று இந்த வழக்கை கன்ஃபார்ம் செய்த நீதிபதி MM சுந்தரேஷ் இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருக்கிறார்.
5 தீர்ப்புகள் சங் பரிவார அமைப்புகளுக்கு எதிராக இருக்கிறது. இரண்டு இரண்டு நீதிபதிகள் தீர்ப்பளித்திருக்கிறார்கள். இதை மீறி ஒரு நீதிபதியான GR Swaminathan அவர்கள் எப்படி தீர்ப்பு சொல்ல முடியும் என்ற கேள்வியை நாங்கள் நீதிமன்றத்திலே எழுப்பினோம். அந்த கேள்விக்கு முடிச்சிருந்தா அந்த கேள்விக்கு இன்று வரை பதில் சொல்லப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த பிரச்சனையிலே மிக முக்கியமாக எல்லாம் சொல்றாங்க, நீதிபதி GR சாமிநாதனை ஏன் நீங்க விமர்சனம் பண்றீங்க? அவர் தீர்ப்புல சொல்லியிருக்க ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன். அவர் தீர்ப்புல என்ன சொல்றாருன்னா, அந்த சர்வே கல்லுக்கு போவதற்கான பாதை எதுவும் இல்லை என்று தர்கா தரப்புல, வக்ஃபோர்டு தரப்புல, அரசு தரப்புல, கோயில் தரப்புல வாதம் செய்த போது நீதிபதி GR Saminathan என்ன சொல்றாருன்னா, தர்காவுக்கு சொந்தமான படிகள்ல சில படிகள்ல நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா இது என்ன அர்த்தம்? சங் பரிவார் அமைப்புகள் தர்கா படியில போனா தர்காவை இடிப்பானா மாட்டானா? இது கலவரத்துக்கு திட்டமா இல்லையா? ஒரு கலவரத்துக்கு நீதிபதி இன்னொரு சொத்துல ட்ரெஸ்பாஸ் பண்ணி அத்துமீறி நுழைந்து நீ போடான்னு சொல்லி சங் பரிவார் அமைப்புக்கு ஒரு நீதிபதி கொடுக்கலாமா? இது கலவர திட்டமா இல்லையா? இதை விமர்சிக்கலாமா கூடாதா? நீதிபதி எப்படி வழக்கு நடத்தினாரு? மொத்தத்தில் காவல்துறை, வருவாய்த்துறை, நீதித்துறை எல்லாமே சங் பரிவார் அமைப்புக்கு ஆதரவாக நின்றிருக்கிறது. இதற்கு எதிராக களத்தில் நின்று ஜல்லிக்கட்டை போல நாம் களத்தில் நின்றுதான் சங் பரிவார் கூட்டத்தை முறியடிக்க வேண்டும். அதற்கு இந்த போராட்டத்திற்கு தோழர் திருமாவளவன் அவர்கள் தமிழகத்திலே தலைமை ஏற்க வேண்டும். கடைசியாக ஒரு செய்தி, ரீக்ளைம் டெம்பிள்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட்டு, அந்த ரீக்ளைம் டெம்பிள் சங் பரிவார் அமைப்பு அந்த வெப்சைட்ல தமிழ்நாட்டிலே 175 மசூதிகளை அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் கோயில்களை அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிப்பதற்காக 1000 கோடி திரட்ட வேண்டும் என்று அந்த வெப்சைட்ல போட்டிருக்கிறாங்க. மதுரையில் திருப்பரங்குன்றம் மலை, சிக்கந்தர், கோரிப்பாளையம் தர்கா எல்லா லிஸ்ட்ல இருக்கு. மொத்தத்தில் தமிழ்நாட்டை, மதுரையை கலவர காடாக்க சங் பரிவார் கூட்டம் முயற்சிக்குது. அந்த முயற்சிக்கு சிறுத்தைகளோ, மதுரை மக்களோ, திருப்பரங்குன்றம் மக்களோ, தமிழக மக்களோ ஒருபோதும் துணை போக மாட்டோம். சங் பரிவாரின் கல்லறை மதுரை மண்ணில் கட்டப்படும். நன்றி.
தலைவர்
தோழர்களே, வழக்குரைஞர் வாஞ்சிநாதன் அவர்களுக்கு நன்றி கூறி உங்களின் சார்பில் இப்போது நான் உரையாற்ற இருக்கிறேன்.
அடுத்தபடியாக
நம்முடைய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள ஜமாத் தலைவர்களுக்கும் SDPI அமைப்பின் தலைவர்களுக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர்களுக்கும் சகோதரி நந்தினி ஆனந்தன் அவர்களுக்கும் மீதா பாண்டியன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். நேரம் இன்மையாலும் இந்த பிரச்சனையின் அருமை கருதி நான் கொஞ்சம் பேசுவதற்கு அவகாசம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற காரணத்தினாலும் கட்சியின் மூத்த தோழர்களுக்கும் பேசுவதற்கான வாய்ப்பு வழங்க இயலவில்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொண்டு உங்களிடையே இப்போது நான் உரையாற்ற இருக்கிறேன். அதற்கு முன்னதாக மாலை அணிவிப்பதற்காக மாவட்ட பொறுப்பாளர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வடக்கு மாவட்ட